அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல் முப்பத்தி ஆறாவது குறள். அன்று அறிவாம் என்னது அறம் செய்க மற்றது பொன்னுங்கால் பொன்றாத் துணை. பின்னால் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறத்தை நாள்தோறும் உடன் செய்ய வேண்டும். உடம்பிலிருந்து உயிர் நீங்கும் காலத்து அழியாது துணையாயிருக்கும். தாமதிக்காமல் நல்லதை உடனே செய்ய வேண்டும். எந்த நிமிடமும் மரணம் வரலாம். வயதான பிறகு செய்யலாம் என நினைத்தால் அப்பொழுது செய்ய முடியாது. அறம் செய்வதை பின்னே என்று தள்ளி போடக்கூடாது. இளமையிலேயே உடனே செய்ய வேண்டும். சாகும்போது சாகா துணையாக அறம் வரும். சாவது உடம்புதான், உயிர் சாவதில்லை. உயிருடன் செய்த நல்லவை கூட வரும். எனவே இப்பொழுது இருக்கும்போதே உடன் அறம் செய்ய வேண்டும் என கூறுகிறார் வள்ளுவர் இக்குறளில். நன்றி, வணக்கம்.